Goripalayam மேம்பால பணிகள் தாமதம் ஏன்? போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவிக்கும் மக்கள். மாற்றுப்பாதை மாற்றுப்பாதை என திசை தெரியாமல் அலையும் மதுரைவாசிகள். பாலத்தை விரைந்து முடிக்குமா திமுக அரசு? மதுரை மாநகர் பகுதிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக கால் நூற்றாண்டுக்கு மேலாக Goripalayam பகுதியில் பாலம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. இதற்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு திட்டம் போடப்பட்டு அதற்கான அடிக்கல்லை முதல்வர் ஸ்டாலின் நாட்டினார். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி Goripalayam உயர்மட்ட பாலப்பணிகள் துவங்கியது. இப்பாலம் நூற்று தொண்ணூறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்து ஒரு தூண்களுடன் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைகிறது. Goripalayam முத்துராமலிங்கத்தேவர் சிலை அருகே செல்லூர் செல்ல பாலம் பிரிகிறது. தமுக்கத்தில் துவங்கும் உயர் மடப்பாலம் Goripalayam வழியாக சென்று ஏவி பாலத்திற்கு இணைப்பாலமாக வைகை ஆற்றின் குறுக்கே அண்ணாதுரை சிலை முன்பாக இறங்குகிறது. இப்பால பணிகள் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் முடியும் என பொதுப்பணித்துறையால் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை எழுபத்தைந்து சதவீத பணிகள் கூட முடியாத நிலையில் எப்படி இந்த ஆண்டு இறுதியில் முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. Goripalayam பால பணிகள் தாமதமாவதால் தினசரி காலை மற்றும் மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசலை மதுரை வாசிகள் சந்திக்கின்றனர். பாலத்தில் வேலை நடைபெறுவதால் மணல் தூசிகள் பறந்து சுவாச கோளாறு ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர். பாலப்பணிகள் தாமதமாவதால் மக்கள் நகர்ப்பகுதிக்கு வருவதை தவிர்ப்பதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த மேம்பாலம் கட்டுறதுனால கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்குது. அது கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பொழப்பை நம்பி நாங்கள் ஆட்டோ டிரைவர் இத்தனை பேர் நிற்கிறோம், வரிசையில் நிற்கிறோம். மக்கள் யாரும் வரமாட்றாங்க, இது இடைஞ்சலாக இருக்குன்ட்டு. இது ஸ்டாலின் ஐயா, முதல்வர் ஐயாவுக்கு இந்த நேரடி பதிவை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எவ்வளோ சீக்கிரத்தில் முடித்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ஆட்டோ டிரைவர் ஃபுல்லாமே பாதிச்சுட்டு தான் இருக்கும். மேம்பால வேலை வந்து வேகமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்குது. அதை மக்கள் தொகை வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மக்கள் கீழே இறங்கி வரமாட்டேன்றாங்க. உள்ளே இருந்து அங்கிட்டே வெளியே போயிடுறாங்க, வெளியே வரமாட்டேன்றாங்க. வீட்டில் இருந்து வெளியே வரமாட்றாங்க. இந்த போக்குவரத்து இப்போ ரொம்ப பாதிக்கிறனால வெளியே வரமாட்றாங்க. டிராஃபிக் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது. காலைல எட்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக டிராஃபிக் தான். எங்கிட்டையுமே கிளியர் கிடையாது. ஏதாவது ஒரு பாதிப்புனாலும் போலீஸ்காரங்க வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த இதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. இது வந்து என்ன எதில் செய்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் பாலம் வந்து சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது.
மக்கள் என்ன மாதிரி பிரச்சனை? தூசி அந்த மாதிரி இருக்கா இல்லை என்ன மாதிரி இருக்கு?
ஆமாம், தூசி வந்து அலர்ஜி ரொம்ப இருக்குது. சின்ன பிள்ளைய வராங்க. அதாவது நாங்கள் இருக்கிற இடம் வந்து மெயினான இடம், போஸ்ட் ஆஃபீஸுன்ற ஒரு மெயினான இடம், தல்லாகுளம் பிரான்ச்சுன்ற ஒரு மெயினான இடம். அந்த வாசலில் தான் நாங்கள் இருக்கோம். இப்போ எங்களுக்கே கொஞ்சம் பாதிக்குது. எங்களுக்கே இவ்வளோ பாதிக்குன்ற போது சின்ன பிள்ளை கை குழந்தைய கொண்டு வராங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைய வர்றதுங்க எல்லாமேன்ற போது அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு வரதான் செய்யும்.
Goripalayam பால பணிகள் இரவு பகலாக நடைபெறுகிறது. மழை விடுமுறை நாட்களில் பணியில் தொய்வு ஏற்பட்டு வருகிறது. தினமும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் பாலத்தின் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணியில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சார், பாலம் வேலை நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது சார். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனால் இதோட நல்லாயிருக்கும். மக்கள் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்காங்க. ஆனால் வேலை பார்க்கறதுல ஒரு எப்படி ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க குறையாம. பகல் நைட்டு மாற்றி மாற்றி வேலை பார்க்குறாங்க சார். இது சீக்கிரம் பண்ணால் இதோட ரொம்ப நல்லாயிருக்கும் சார். அப்படி இல்லை சார், கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடையில மழை, இந்த லீவ் டேஸு இதெல்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். அது போக நல்லா தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனால் இதோட நல்லாயிருக்கும். சின்ன இடம்னால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் டிராஃபிக் போலீஸ்காரவங்க அவங்க அவங்களோட வேலையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரியா சீக்கிரம் சரியாயிடும் சார். எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணுறாங்களோ அவ்வளோ மக்களுக்கு நல்லது சார்.
பாலப்பணிகளை தொடர்ச்சியாக அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு ஒன்பதாவது முறையாக Goripalayam பாலத்தின் பணிகளை ஆய்வு செய்தார்.
அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கிற அந்த பாலம் இருபத்தி ஓரு மாத காலம் அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த காலங்கள். அந்த பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் நீளம் உள்ள பாலம். அது நான்கு வழித்தடம் கொண்ட பாலம். அந்த பாலம் அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கத்துலையும் சர்வீஸ் ரோடு ரெண்டும் போடப்படுகிறது. மையப்பகுதியில் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற அடிப்படையில் அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை அழைத்து எங்களுடைய கண்காணிப்பு பொறியாளர்கள்லாம் அழைத்து இப்போ காலையில் பேசிய அளவில் ஒன்றாம் தேதிக்கு மேல் பாலம் எப்பொழுதும் திறக்கலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சரிடத்தில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அந்த இந்த பாலத்தை அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த இசைவை தந்திருக்கிற காரணத்தினால் இன்னும் தொண்ணூற்றி ஏழு சதவீத பாலப்பணிகள் முடிந்துவிட்டது. இன்னும் மூன்று சதவீத பாலப்பணிகள், அதாவது குறிப்பாக வந்து வண்ணம் பூசு, அதாவது பெயிண்ட் அடிக்கிறது, ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, விளக்குகள் அமைப்பது, இது போன்ற பணிகள் என்பது மூன்று சதவீத பணிகள். அது வந்து ஒன்றாம் தேதிக்குள் அந்த பணிகள் முடிஞ்சிடும். ஏழாம் தேதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எந்த பாலத்துக்கு அவர் அடிகோல்னாரோ அவருடைய திருக்கரத்தால் ஏழாம் தேதி அந்த பாலம் திறந்து வைக்கப்படும்.
Goripalayam பாலத்தை பொறுத்தளவுக்கு இது நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் பாலம். இதே பாலம் இந்த தேதியில கூட நாங்கள் திறந்து வச்சுருப்போம். இடையிலே வந்து அமெரிக்கன் கல்லூரியை சார்ந்த நிர்வாகம் நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். நிலையெடுப்புக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லி கூட அவங்க நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இதில் கொஞ்சம் நீதிமன்றம் வரைக்கும் இருந்தது. அதனால் ஒரு ஆறு மாதம் காலதாமதமாகிவிட்டது. ஆனால் ஆறு மாதம் காலதாமதம் ஆகினாலும் சரி, ஒப்பந்தார் அழைத்து அப்பப்பொழுது நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்களும் வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களையும் கூப்பிட்டு நான் பேசினேன். இந்த பாலத்துக்கு நாம் தேதி வைக்கணும், எப்போ முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பொங்கலுக்கு முன்னால் நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துட்றோம், பொங்கலுக்கு முன்னால் இந்த பாலத்தை முடித்து கொடுத்து விடுகிறோம் என்று ஒப்பந்ததாரர்களிடத்தில் ஒரு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த பாலம் முடிந்த பின்பு மீண்டும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த பாலத்தையும் முதலமைச்சர் அவர்கள் இங்கே மதுரைக்கு வந்து நேரடியாகத்தான் இதையும் திறந்து வைப்பார்.
மதுரை மாநகர பகுதிகளுக்குள் மேலமடை மற்றும் Goripalayam ஆகிய இரு பாலங்கள் விரைந்து முடிக்கப்பட்டாலே மாநகருக்குள் பெரும்பான்மையான போக்குவரத்து நெருக்கடிகள் குறைந்துவிடும். மக்களும் எளிதில் சென்று வர முடியும். எனவே அரசு தாமதப்படுத்தாமல் கூடுதலாக வேலையாட்களை நியமித்து விரைந்து பாலத்தை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக உள்ளது.